Night dinner time. Kurma, chutney, dosa. டிட்டுவும் நானும் சாப்பிட்டுட்ருக்கோம். டிட்டுவும் நானும் தோசை சாப்பிட்றோம்.
அம்மா வேணாப்பா.
ஏன் வெறும் சட்னி மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கான்? ஆ ஆ சட்னி இல்லையாம்மா, குருமாவா?
சட்னி இல்லை, குருமா.
ம் ஏன் சட்னி பிடிக்காதா?
குடிக்கும் சட்னி. வா,
எப்படி இருக்க? தோசையை போட்டு பிசைஞ்சு தரணுமா? ம் தொட்டு சாப்பிட மாட்டானா? குழம்புல ஊற்றி பிசைஞ்சு தரணுமா? பிசைஞ்சு சாப்பிடணுமா? இது சாப்பிடும் போத.
ஏய்
ஆஹா, எல்லாமே பிசையக்கூடாது.
வேணாம், அது அது சாப்பிடு. ஏய் வேணாம், அது சாப்பிடு.
ம்
வேணாம், அது சாப்பிடு.
எல்லாமே போட்டு பிசைஞ்சு தரணுமா? வேஸ்ட் ஆகிடுண்ணா, நீ சாப்பிட்றா. ம் இது எனக்கு
நான் தான் பிச்சுட்டேன்.
பாரு. சரி போ. சாப்பிட விடாமல் ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்னப்பா?
என்னப்பா பாசம் டிட்டுக்கு மேலே. ம் தங்க பையன் சாப்பிட்றா.
பா
ம்
இந்தவா?
நீ சாப்பிட்ற, சாப்பிட்றியான்னு கேட்குறான். நீ சாப்பிட்றா.